வணக்கம், நான் உங்கள் Ramanan astrologer, PYK yoga and அஸ்ட்ராலஜிலேருந்து பேசுகிறேன். இப்போ இந்த கார்த்திகை மாதத்துக்குரிய பலன்களை நம்ம வந்து பார்ப்போம். கார்த்திகை மாதம் வந்து நமக்கு வந்து நவம்பர் 16லிருந்து டிசம்பர் 15 வரைக்கும் இருக்குது. அதனுடைய பொது பலன்களை நம்ம வந்து எல்லா ராசிக்கும் பார்க்கலாம். இப்போ வந்து பொதுவாக கிரக அட்டவணை வந்து எப்படி இருக்குதுனாக்கா, நமக்கு வந்து ரிஷபத்தில் வந்து குரு பகவான் வக்கரமாக இருக்கார். செவ்வாய் வந்து கடகத்தில் இருக்கார். அவர் வந்து டிசம்பர் 3ஆம் தேதி வந்து வக்கரமாகிறார். கன்னியில வந்து கேது பகவான் இருக்கார். அதே மாதிரி கார்த்திகை மாசம்ங்கிறதுனால சூரியன் வந்து விருச்சிகத்துல இருக்கார். புதன் வந்து வக்கரமாக ஆகிறார் டிசம்பர் 4ஆம் தேதி விருச்சிகத்திலேயே. சுக்கிரன் வந்து தனுசுல இருக்கார். தனுசுல இருந்து அவர் வந்து மகரத்துக்கு போறார் டிசம்பர் 2ஆம் தேதி. சனீஸ்வரர் வந்து கும்பத்துல இருக்கார். அதே மாதிரி உங்களுக்கு வந்து ராகு பகவான் வந்து மீனத்துல இருக்கார். இதுதான் கிரக அட்டவணை. தனுர் ராசி அன்பர்கள் இந்த மாதம் கார்த்திகை மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். தனுர் ராசின்னு சொல்லும்போது மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்திராடம் ஒரு பாதம் கொண்டது வந்து தனுர் ராசி. குருவனுடைய மூல திரிகோண ஸ்தானம். உங்களுடைய ராசி அதிபதியான குரு பகவான் 6ஆம் இடத்தில், அதாவது ரிஷபத்தில் வக்கரமாக இருக்கக்கூடிய ஒரு கதி. 3ஆம் இடத்தில் வந்து உங்களுக்கு வந்து சனீஸ்வரர் வக்ர நிவர்த்தியாகி ஸ்ட்ராங்கா இருக்கார். உங்களுடைய ராசியிலேயே சுக்கிரன் இருக்கார். ராசியிலிருந்து சுக்கிரன் வந்து டிசம்பர் 3ஆம் தேதி வாக்கில் 2ஆம் இடத்தில் மகரத்துக்கு செல்கிறார். உங்களுடைய 4ஆம் இடத்தில் சுகஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்கார். உங்களுடைய 10ஆம் இடத்தில் கேது பகவான் இருக்கார். உங்களுடைய 8ஆம் இடத்தில் உங்க பூர்வ புண்ணியாதிபதி, அதே மாதிரி விரையாதிபதியான செவ்வாய் இருக்கார். அவர் வந்து டிசம்பர் 3ஆம் தேதி வந்து வக்கரமாறார். உங்களுடைய 12ஆம் இடத்தில் உங்களுடைய பாக்யாதிபதியான சூரிய பகவான் இருக்கார். அதே மாதிரி புதன், உங்களுக்கு பாதகாதிபதியான புதன் 7, 10 கூடிய புதன் வந்து வக்கரமாக இருக்கார். அவர் டிசம்பர் 3ஆம் தேதி வாக்கில் வக்கர நிவர்த்தியாரார். இது உங்களுடைய கிரக அட்டவணை. இந்த காலகட்டத்துல வந்து எப்படி இருக்கும் உங்களுக்கு அப்படின்னு பார்க்கும்போது, ராசியாதிபதி 6ஆம் இடத்தில் வக்கரமாக இருக்கக்கூடிய ஒரு காலம். அதற்கு வீடு கொடுத்த சுக்கிரன் வந்து நம்மளுடைய ராசிக்கு வந்துட்டார் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்தை மிக ஜாகிரதையாக பார்த்து கொள்ள வேண்டிய ஒரு காலமாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து 12ஆம் இடத்தில் 9 கூடிய சூரியனும் புதனும் இருக்கார் அப்படின்னாக்கா ஒரு லாங் டிஸ்டன்ஸ் டிராவல் இல்லை ஒரு ஃபாரின் டிராவல் ஏதாவது ஒன்று போயிட்டு வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பு நன்றாக இருக்கு. அதுலேயும் தொழில் சார்ந்து போவதற்குரிய ஒரு வாய்ப்பும் போய் வருவதற்கு ஒரு உரிய வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் இருக்கு. உங்களுக்கு வந்து சனீஸ்வரர் 3ல வந்து வக்ர நிவர்த்தியாகி ஸ்ட்ராங்கா இருக்கார் அப்படின்னு சொல்லும் பொழுது உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சப்போர்ட் சிஸ்டம் எல்லாம் இந்த காலகட்டத்துல உடனே கிடைக்கும். அதே மாதிரி வீடு மனை ஏதாவது நீங்க கட்டணும்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டத்துல அதற்குரிய லோன் சாங்ஷன் ஆகி இன்னும் நீங்க வந்து சீக்கிரமா கட்ட ஆரம்பிக்கலாம். அதற்குரிய ப்ரோக்ரஸ் எல்லாம் பண்றதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்கு. ஃபாரின் டிராவல்குரிய ஒரு வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு சுக்கிரன் 6 11 கூடிய சுக்கிரன் உங்கள் ராசியிலிருந்து 2ஆம் இடத்துக்கு மகரத்துக்கு வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். அந்த காலகட்டம், அதாவது டிசம்பர் 3க்கு அப்புறமா அந்த விஷயம் வந்து நடக்கும். அப்போ வந்து சுக்கிரன் 2ஆம் இடத்துக்கு வரும்பொழுது செவ்வாயின் நேர் பார்வையில் இருக்கிறார். அந்த லாபங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள், தன வரவு அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயமும் ஈக்குவலாக இருக்கும். உங்களுக்கு வந்து வரவுக்கும் செலவுக்கும் ஈக்குவலாக இருக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். எதுவாக இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் ஒரு ஃபாரின் டூர் இருக்கு, ஒரு டிஸ்டன்ஸ் டிராவல் இருக்கு. தொழிலுக்காக வேண்டி நீங்க வந்து ஒரு டூர் போயிட்டு வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பும் இருக்கு. உங்களுக்குரிய லாபகரமான விஷயங்கள்லாம் இதெல்லாம். இதுல என்னன்னா, செவ்வாய் வந்து நீச்சமா 8ஆம் இடத்துல போய் உட்கார்றது, அவரும் வக்கரமாகிறது வந்து உங்களுடைய குழந்தைகளின் ஆரோக்கியம், வீட்டுல வந்து தாத்தா பாட்டி இருக்காங்கனாக்கா அவங்களுடைய ஆரோக்கியத்தையும் நீங்க வந்து கவனமாக பார்த்து கொள்ள வேண்டிய ஒரு சூழல் இருக்கும். உங்களை பத்தி ஒரு மென்டல் வரி இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னாக்கா அது வந்து 8ஆம் இடம் சந்திரனுடைய வீடு அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த வரி கண்டிப்பா உங்களுக்கு வந்து இருக்கும். அதை வந்து கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. மற்றபடி எல்லாமே நன்றாகவே இருக்கு. All the best. நன்றி, வணக்கம்.